அது ஒரு கிராமம். அந்த கிராமத்துல பெரிய வசதி எதுவுமே இல்லைனாலும் அங்க இருக்கிற ஜனங்க இருக்கிறதுல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அங்க கல்யாண வயசுக்கு வந்த சலபதி சீனையா அப்படின்னு ரெண்டு பேரும் இருந்தாங்க. ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து அங்கேயே இருக்கிற ஒரு ஸ்கூல்ல தான் பத்தாவது வரைக்கும் படிச்சாங்க. அதுக்கப்புறம் சீனையாவோட அப்பா விவசாயி ஆனதுனால பெரிய படிப்பு படிக்க வைக்க முடியாதுன்னு சொன்னான். ஆனாலும் அவன் சமாதானமாயி அவனோட வீட்டு கஷ்டத்தை பார்த்து, சரிங்கப்பா, நான் இனிமே உங்க கூடிய வயல்ல வேலை செய்யறேன், இல்லனா வேற ஏதாவது கூலி வேலை செஞ்சுக்கிட்டு உங்களுக்கும் அம்மாவுக்கும் துணையா இருக்கேன் அப்படின்னு சந்தோஷமா சொன்னான். ராமநாதம் சுஷீலா பெருமைப்பட்டாங்க. சலபதி அப்பா பூஷணம் அம்மா இல்லாத கஷ்டம் தெரியாத மாதிரி சலபதிய வளர்த்தாரு. டவுன்ல ஒரு பஜ்ஜி கடையை வச்சிருந்தாரு. வருமானம் நல்லா வந்ததுனால சலபதிய டாக்டர் படிக்க வைக்கணும்னு சலபதி கிட்டயும் சொன்னாரு. அப்பா, நீங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டாலும் என்ன டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க, அது எனக்கு சந்தோஷம். உங்க கஷ்டத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். உங்களோட சந்தோஷத்துக்காக நான் டாக்டருக்கு படிக்கிறேன்ப்பா. உங்க பேச்ச கேட்டு நான் பெரிய படிப்புக்காக பட்டணத்துக்கு போறேன். இப்படி பையனான சலபதி தன்னோட பேச்ச கேக்குறான் அப்படின்னு பூஷணன் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இப்படி சலபதியும் சீனையாவும் எப்பவுமே பாக்குற ஆத்தங்கரைக்கு வந்து உக்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. சலபதி, நாளையில இருந்து நான் இங்க வரமாட்டேன்டா. டே, இங்க வரமாட்டேன்னு நீ கவலைப்படுற, நான் உன்னை விட்டுட்டு தூரமா போக போறேன்னு கவலைப்படுறேன். இப்படி ரெண்டு பேரும் கவலையா பேசிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் கண்ணீர் விட்டாங்க. கொஞ்ச நேரம் மௌனமா இருந்தாங்க. எங்க அப்பாவுக்கு என்ன படிக்க வைக்க முடியாதுடா, அதனாலதான் நான் டவுன்ல ஏதாவது கூலி வேலைக்கு போலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். எங்க அப்பா என்ன டாக்டருக்கு படிக்க வைக்க போறாங்க, அதுக்கு நான் பட்டணத்துக்கு போக போறேன். மரத்துக்கு ஏத்த மாதிரி தானே காத்தடிக்கும். எங்க அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க மனசுக்குள்ள ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியல, அதை நான் கண்டுபிடிக்கணும். ஆமாண்டா, நம்ம அப்பா அம்மா கஷ்டத்தை பார்த்து தானே நம்மளும் அடியை எடுத்து வைக்கணும். நம்மளோட அப்பா அம்மாவுக்காக நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஆமாண்டா, சரிடா, போஸ்ட் ஆபீஸுக்கிட்ட ஒரு ஃபோன் இருக்குல்ல, நான் எப்பவுமே டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்றேன். இப்படி ரெண்டு பேரும் தூரமானாங்க. டாக்டர் படிப்புக்காக சலபதி பஸ்ஸுல பட்டணத்துக்கு போனான். பட்டணத்துல இருக்கிற ஒரு பெரிய காலேஜில சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சான். இப்படி நாட்கள் போச்சு. சீனையாவுக்கு வைதேகி கூட கல்யாணம் ஆச்சு. சலபதி அவங்களோட கல்யாணத்துக்கு வந்து அவங்களுக்கு வாழ்த்து சொல்லி பட்டணத்துக்கு போனான். சீனையா வைதேகி நல்லபடியா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சலபதி பட்டணத்துல இருந்து விமலாவை கூட்டிக்கிட்டு சீனையா வீட்டுக்கு வந்தான். அவங்க ரெண்டு பேரும் விரும்பிக்கிட்டு இருந்தாங்க. டே சலபதி, விமலாவை கூட்டிட்டு வந்து நல்ல காரியம் செஞ்சிருக்கேன். உங்க அப்பா கிட்ட நான் பேசுறேன். இல்லடா, எங்க அப்பா ரொம்ப அடம் பிடிப்பாரு, அதனாலதான் அவர்கிட்ட போய் பேச எனக்கு பயமா இருக்கு. அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லடா, பெத்தவங்க நம்மளோட சந்தோஷத்தை கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்க. உன்னோட சந்தோஷம் விமலாதான்னு உங்க அப்பாவுக்கு தெரியாதா? உங்க அப்பா கிட்ட நான் எடுத்து சொல்றேன்டா, அவங்களுக்கு புரியற மாதிரி சொல்லிட்டா போதும் அப்படின்னு சொல்லி சீனையா சலபதிய கூட்டிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போனா. ரெண்டு பேரும் பயந்துகிட்டு நின்னுகிட்டு இருந்தாங்க.
சீனையா நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். பூஷணம் கொஞ்ச நேரம் சும்மா இருந்தாலும், இங்க பாருப்பா, நீ டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்க, உனக்கு பிடிச்ச பொண்ணை நான் எதுக்கு வேண்டான்னு சொல்றேன், நீ கல்யாணம் பண்ணிக்கோ. என்னோட சந்தோஷப்படி நீ படிச்சுக்கிட்டு இருக்கும்போது உன்னோட சந்தோஷத்தை நான் வேண்டான்னு சொல்ல முடியுமா? அந்த வார்த்தையை கேட்ட உடனே சலபதி விமலா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இப்படி சீனையா கூட இருந்து கல்யாணத்தை பண்ணி வச்சான். இப்படி அவங்க ரெண்டு பேரும் பட்டணத்திலே வீடு பண்ணி அங்கேயே இருந்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு. அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சலபதி ஒரு பெரிய டாக்டர் ஆனா ஊருக்கு வந்து சீனையாவுக்கு ஸ்வீட் கொடுத்து விஷயத்த சொன்னான். சீனையா ரொம்ப சந்தோஷப்பட்டான். எல்லாரும் சேர்ந்து பூஷணத்துக்கிட்ட வந்தாங்க. அப்பா, உங்க ஆசைப்படி நான் பெரிய டாக்டர் ஆயிட்டேன்பா அப்படின்னு ஸ்வீட் கொடுத்தான். அந்த வார்த்தையை கேட்டு பூஷணம் சந்தோஷப்பட்டாரு. டவுன்லயே ஒரு சின்ன கிளினிக்கை வச்சு ஏழைங்களுக்கு தன்னோட கையிலான உதவியை செஞ்சுக்கிட்டு குறைவான ஃபீஸ வாங்கிக்கிட்டு இருந்தான். இப்படி நாட்கள் போச்சு. டாக்டர் ஆனதுக்கு அப்புறம் சலபதி கிராமத்துக்கு வர்றதையே நிறுத்திட்டான். சீனையாவுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு. அந்த விஷயத்த சொல்லலான்னு பார்த்தான். ஆனா சீனையா டாக்டர் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டான். ஏங்க சலபதி அண்ணன் வரலன்னு கவலைப்படாதீங்க, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும். அந்த காரணம் பணம்னு எனக்கு தெரியும் வைதேகி. இப்ப அவங்கிட்ட பணம் இருக்குல்ல, அதுக்குதான் இந்த ஏழையோட ஃப்ரெண்டு அவனுக்கு ஞாபகத்துக்கு வரல. ஏங்க அப்படியெல்லாம் இல்லைங்க, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வருவாரு, இல்லைன்னா ஒரு வாரத்துக்கு அப்புறம், இல்லைன்னா ஒரு மாசத்துக்கு அப்புறம். கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் சீனையா பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு சலபதி வீட்டுக்கு குழந்தைய கூட்டிக்கிட்டு போனா. நீங்க பேசிக்கிட்டே இருங்க வைதேகி, வா நம்ம ரெண்டு பேரும் போய் சமைக்கலாம். சரி விமலா அப்படின்னு அவங்க சமையலறைக்குள்ள போனாங்க. என்னடா ஆச்சு, எதுக்காகடா கிராமத்து பக்கம் வரவே இல்ல, ஏண்டா பேச மாட்டேங்கிற, என்னடா ஆச்சு சொல்லுடா, என்னடா? பெரிய டாக்டர் ஆகி பணத்தை சம்பாதிச்ச உடனே இந்த ஏழை ஃப்ரெண்டு உனக்கு ஞாபகத்துக்கு வரலையா அப்படின்னு சொன்ன உடனே சலபதியோட கண்ணீரை பார்த்து சீனையா, நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிடுறா அப்படின்னு சொன்னான். விமலாவுக்கு கர்ப்பப்பைய எடுத்துட்டாங்க, அவளுக்கு குழந்தைங்க ஆவாது, அந்த கஷ்டத்திலேயே அவ ரூமை விட்டே வெளியே வரலடா. தன்னோட நண்பனை தப்பா புரிஞ்சுக்கிட்டுமே அப்படின்னு சீனையா வருத்தப்பட்டான். என்ன மன்னிச்சிடுறா, நான் தான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் வைதேகி சொன்னா அண்ணன் வராத இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், நீங்க தப்பா பேசாதீங்க, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வந்துருவாரு அப்படின்னு எனக்கு எடுத்து சொன்னாடா. இங்க வந்த உடனே தாண்டா உன்னோட கஷ்டம் என்னன்னு புரிஞ்சது. நம்ம இவ்ளோ கஷ்டப்படும் போது உங்க ஃப்ரெண்டு கிட்ட விஷயத்த சொல்லி அவங்களுக்கும் கஷ்டம் கொடுக்காதீங்கன்னு விமல தாண்டா எனக்கு சொன்ன, அதனால தாண்டா சொல்லல. நான் மனசு விட்டு ரெண்டு நிமிஷம் உங்ககிட்ட பேசுனா நீ என்ன புரிஞ்சுக்குவேன்னு தாண்டா இத்தனை நாளா பேசல. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது விமலா வைதேகி அங்க வந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒன்னா உக்காந்து சாப்பிட்டாங்க. இன்னும் அந்த பழைய வீட்டுல தான் இருக்கியாடா? அப்புறம் பழைய வீட்டுல இருக்காம பெரிய பங்களா கட்டிக்கிட்டா இருக்க முடியும்? நானே கிடைச்ச கூலி வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். அது இல்லடா, வேற என்னடா, நீயாவது டாக்டர் நல்லா சம்பாதிச்சு பெரிய பங்களாவை கட்டுவ, என்னால ஒரு பெரிய வீடை கூட கட்ட முடியாது.
டேய், நீ அப்படி சொல்ற, என்னோட கஷ்டம் எனக்கு தாண்டா தெரியும். எந்த செலவுமே இல்லாம நீ சைக்கிளை ஓட்டிக்கிட்டே பட்டணத்துக்கு வருவ. ஆனா நான் அப்படியாடா, பஸ்லயும் என்னால போக முடியல. அதனாலதான் அதனால காரை தான் வாங்கியிருக்கல. அதான்டா, அதான் கார் விஷயத்த பத்தி தான் பேச வரேன். நீ சைக்கிளை அப்படியே ஓட்டிட்டு வந்துருவ, ஆனா காருக்கு பெட்ரோல் செலவு இருக்காதா? கார்ல போனா பெட்ரோலுக்கு எவ்வளவு செலவாகுதுன்னு தெரியுமா அப்படின்னு சொன்ன உடனே சீனையா கேட்டுக்கிட்டு இருந்தான். நான் இருக்கிறது பட்டணத்துலடா, தண்ணிக்கு காசு கொடுக்கணும், எல்லா பொருளுங்களும் காசு கொடுத்து வாங்கணும், ஹெல்த் இன்சூரன்ஸ், வீட்டு வாடகை கட்டணும், கரண்ட் பில்லு அப்படின்னு நிறைய இருக்குடா. பேருக்கு தான் நான் டாக்டர் பட்டணத்துல இருக்கேன், ஆனா எனக்கும் பெரிய செலவுங்க இருக்குடா. நான் பட்டணத்துல இருந்தாலும் ஒவ்வொன்னுக்கும் காசு கொடுத்துக்கிட்டு கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்ன உடனே சீனையா புரிஞ்சுக்கிட்டான். ஆமாண்டா, நீ சொல்றது கூட உண்மைதான். நம்ம வாழ்க்கை வளர வளர செலவு கூட நம்மளுக்கு அதிகமா தான் ஆகும். உன்னோட சம்பாத்தியம் அதிகம்னு நினைச்சேன், ஆனா உன்னோட செலவு கூட அதிகம்னு யோசிக்கவே இல்ல. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்ட சீனையா பொண்ணு, பெரியப்பா நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். மரத்துக்கேத்த காத்துன்னு என்ன எனக்கு தெரிஞ்சுக்கணும் போல இருக்கு. சாப்பாடு சாப்பிட்டுட்டியாமா? சாப்பிட்டுட்டேன் பெரியப்பா. ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வா, உனக்கு வெளியே கூட்டிட்டு போய் சொல்றேன் அப்படின்னு ரெண்டு பேரும் வெளியே வந்தாங்க. சீனையா பாத்துக்கிட்டு இருந்தான். வெளியே இருக்கிற சின்ன சின்ன செடிங்களை காட்டுனா. சின்ன சின்ன செடிங்க அதுக்கேத்த மாதிரி காத்துல ஆடிக்கிட்டு இருந்தது. பாப்பா அங்க பாரு, அந்த சின்ன சின்ன செடிங்க காத்துக்கு அசைஞ்சுக்கிட்டு இருக்கா. ஆமா பெரியப்பா, சின்ன சின்ன செடிங்க ஆடுதுன்னா அதுக்கேத்த காத்து வருதுன்னு. அதே பெரிய மரங்க காத்துக்கு அசைஞ்சா அது நிறைய காத்து கொடுக்கும். அதுக்குதாமா மரத்துக்கேத்த காத்துன்னு சொல்லுவாங்க. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சீனையா வெளியே வந்து, மரத்துக்கேத்த காத்து அப்படின்னு சொல்றது ஒரு பழமொழி. உங்க உங்க சம்பாத்தியத்துக்கு ஏத்த மாதிரி செலவு இருக்கும் அப்படின்னு சொல்ற நேரத்துல இந்த பழமொழிய சொல்லுவாங்கம்மா அப்படின்னு சீனையாவும் சொன்னான். அப்போ அங்க அசைற மரங்களை பார்த்து குழந்தை கூட இப்படி சொல்லுச்சு, அப்பா ஆமாம்பா, அந்த பெரிய மரம் அசைஞ்சுக்கிட்டு இருக்கு, அங்க அதிகமா காத்தடிக்குது போல. அப்படியா? ஆமாமா, அந்தந்த மரத்துக்கேத்த மாதிரி காத்து, எனக்கு புரிஞ்சு போச்சு அப்படின்னு வெண்ணிலா கைய தட்டினா. மரத்துக்கேத்த காத்து அப்படின்னா ஒரு மனுஷன் அதிகமா சம்பாதிச்சாலும் அவனோட சம்பாத்தியத்துக்கு ஏத்த மாதிரி செலவு இருக்கும். ஆனா நம்ம அவங்கிட்ட காசு இருக்கு, அவனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு யோசிப்போம். இருந்தாலும் கஷ்டம் பிரச்சனைங்க இல்லாத வீடு இல்ல, வீட்டுக்கு வீடு பிரச்சனைங்க இருந்தே இருக்கு. இப்படி சலபதி கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் சீனையா மனசு சமாதானமாச்சு. சீனையா தன்னோட பொண்டாட்டி பொண்ணை கூட்டிக்கிட்டு சந்தோஷமா ஊருக்கு வந்தான். இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.
சூர்யாபுரத்துல இருக்கிற சுதாகர் அப்படிங்கிற விவசாயிக்கே ஒரு நல்ல ஆலோசனை வந்துச்சு. உடனே அவன் தன்னோட பொண்டாட்டியான வைதேகிய கூப்பிட்டான். பொண்டாட்டி வந்தா. என்னாச்சு மாமா? எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு வைதேகி, அதை உங்ககிட்ட சொல்றேன், நல்லா இருக்குதுன்னா நீயே கேளு. இப்படி அந்த யோசனைய வைதேகிக்கு சொன்னான். வைதேகி அந்த வார்த்தையை கேட்டு சந்தோஷப்பட்டு, மாமா உங்க யோசனை ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க சொன்ன மாதிரி செஞ்சா விவசாயத்தை நம்ம வெயில் காலத்துல கூட நல்லா செய்யலாம். ஆமா, அப்பா அம்மா எங்க இருக்காங்க? அப்பா அம்மா வெளிய திண்ணையில உக்காந்துருக்காங்க மாமா அப்படின்னு சொன்ன உடனே அப்பா அம்மாவை பாக்குறதுக்காக வந்தாங்க. என்னப்பா உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வந்திருக்க, என்ன விஷயம்? அப்பா, மழையில பூமிக்கு வர தண்ணி வேஸ்ட் ஆகுது, அதை எப்படியாச்சும் சேர்த்து வைக்கணும். அந்த தண்ணியை எடுத்து வச்சா வெயில் காலத்துல நம்ம நல்லபடியா விவசாயம் செய்யலாம். இங்க பாருப்பா, இந்த யோசனைய நானும் உங்க அப்பாவும் எத்தனையோ வருஷத்துக்கு முன்ன யோசிச்சிருந்தோம். ஆனா அதை எப்படி தண்ணியை எடுத்து வைக்கிறதுன்னு தான் தெரியாம இத்தனை நாளா முழிச்சுக்கிட்டு இருந்தோம். நீ இப்ப என்ன பண்றேன்னு பாக்கலாம். எங்களுக்கு தேவையானதெல்லாம் ஒண்ணுதான், வெயில் காலத்துல தண்ணி பிரச்சனை இல்லாம நல்லபடியா விவசாயம் செய்யணும். அப்பா அம்மா, நான் யோசிக்கிற யோசனை என்னன்னா, நம்ம வயலுகிட்ட நம்மளுக்கு கொஞ்சம் நிலம் இருக்குல்ல? ஆமாப்பா, அந்த நிலத்துல என்ன பண்ண போற? மழை தண்ணிய சேமிக்கிறதுக்காக அங்க ஒரு கிணத்த கட்ட போறேன். அப்போ தண்ணி வேஸ்ட் ஆகாதுல்ல? அங்க நிறைய பாறாங்கல்ல எல்லாம் இருக்குப்பா, எப்படிப்பா உன்னால கட்ட முடியும்? அப்பா, ஊரு ஜனங்களோட உதவிய கேக்குறேன், அவங்க உதவியோட அங்க ஒரு கிணற கட்டுறேன்ப்பா. கிணறுக்கு பிளாஸ்டரிங் பண்ணா தண்ணி பூமியில இங்கி போகாது. பையன் அப்படி சொன்ன உடனே அப்பா அம்மா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மனசார தன்னோட பையனை புகழ்ந்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. இப்படி ஊருக்குள்ள போனாங்க. ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க கிட்டே இந்த விஷயத்த பத்தி சொல்லி எல்லாரோட சம்மதத்தோட வேலைய ஆரம்பிக்கலான்னு பார்த்தாங்க. ஆனா யாருமே இதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அபிமன்யு மாதிரி இருக்கிற நம்ம சுதாகர் அவனோட அப்பா அவனோட குடும்பத்தோட அந்த பாறாங்கல்ல இருக்கிற இடத்துக்கு போய் ஒரு ஏக்கரை பூமியில இருக்கிற கல்ல உடைக்க பார்த்தாங்க. இப்படி அப்பா மகன் ரெண்டு பேரும் சேர்ந்து கல்லை உடைச்சுக்கிட்டு இருந்தா மாமியாரும் மருமக ரெண்டு பேரும் அந்த கல்லை கொண்டு போய் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே அங்க ஒரு கிணறு எடுத்து அதுக்கு பிளாஸ்டரிங் பண்ணி மழை தண்ணிய அதுல விட்டான். பூமியில விழுற மழை தண்ணி அந்த கிணத்துக்குள்ள நிறைஞ்சு பிளாஸ்டிங் பண்ணதுனால தண்ணி இங்கி போகாம அப்படியே இருந்துச்சு. இப்படி வெயில் காலமும் வந்தது. அந்த வெயில் காலத்துல ஜனங்க எல்லாருமே விவசாயம் பண்ண கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா நம்ம சுதாகர் மட்டும் அவனோட வயல்ல விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தா. அத பார்த்த ஊரு ஜனங்க, அன்னைக்கு நம்ம கஷ்டப்பட்டு இருந்தா இன்னைக்கு விவசாயத்துக்கு தண்ணி கடிச்சிருக்கோம்னு நினைச்சாங்க. ஒரு நாள் வைதேகி சமையல் அறையில சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது சுதாகர் தக்காளி வெட்டிக்கிட்டு இருந்தா. அத கவனிச்ச அவங்க அம்மா வாசல்ல உக்காந்து இருக்கிற புருஷங்கிட்ட வந்து, ஏங்க ஒரு தடவை வீட்டுக்குள்ள வாங்க.
சமையலறைக்கா? எதுக்கு சாவித்ரி? ஐயோ ஏங்க, அந்த விஷயத்த நான் சொன்னா உங்களுக்கு புரியாது, நீங்களே வந்து பாருங்க. நீயே சொன்னா நல்லாதான் இருக்கும், இங்க உக்காந்தவன் அவ்வளோ தூரம் வந்து பாக்கணுமா? இந்த விஷயத்த பத்தி சொல்ல முடியாததானே ஒரு தடவை சமையலறைக்குள்ள வந்து பாருங்கன்னு சொன்னேன். நீ சும்மா இரு சாவித்ரி, நான் இங்கேயே உக்காந்துக்கிறேன். சமையலெல்லாம் ஆனதுக்கு அப்புறம் சொல்லு, வந்து சாப்பிடுறேன். அப்பாரமா வந்து சாப்பிடுறேன், இப்ப போ. ஐயோ, நீங்க நினைச்ச மாதிரி காய்கறி கட் பண்றதுக்கு உங்களை கூப்பிடலங்க, ஒரு தடவை வந்து பாருங்க. என்ன உள்ள கூப்பிட்டு காய்கறி கட் பண்ண வைக்க மாட்டியே? அதான் நான் சொல்றேனேங்க, காய்கறி ஒன்னும் கட் பண்றது வேண்டான்னு. இப்படி சாவித்திரமா அவங்களோட வீட்டுக்காரரை சமையலறைக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. தன்னோட பையன் தக்காளி கட் பண்றத காட்டினாங்க. ஏங்க, தக்காளிய வெட்டினீங்களா இல்லையா? ஆ வைதேகி ஆச்சு இந்தா அப்படின்னு சுதாகர் தக்காளிய எடுத்து கொடுத்தான். ஏங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டா? என்ன வைதேகி? நீங்க தக்காளிய என்னை விட நல்லா வெட்டுறீங்க, எப்பவுமே எனக்கு இதே மாதிரி வெட்டி கொடுக்குறீங்களா? அப்பா அம்மா காதுல விழப்போகுது. அப்பா அம்மா காதுல விழுந்தா என்ன தப்பு? புருஷன் பொண்டாட்டிக்கு உதவி செய்யறான் அப்படின்னு சொல்லுவோம். பொண்டாட்டிய ரொம்ப அன்பா பாத்துக்கிற புருஷன்னு சொல்லுவோம். அப்போ புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அப்பா அம்மாவை பார்த்தாங்க. வைதேகி வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு நின்னா. சுதாகர் அங்க நிக்க முடியாம எதுவுமே பேசாம கிளம்பிட்டான். நீங்க நூறு வருஷம் புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கணுமா? எங்களுக்கு இருக்கிறது நீங்க மட்டும்தான், நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். இப்படின்னு இவங்க இங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது வாசல்ல ஊர் ஜனங்க வந்து, சுதாகர் அண்ணே, சுதாகர் அண்ணே, கொஞ்சம் வெளியே வரீங்களா? சாவித்ரம்மா கொஞ்சம் வெளியே வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா? இப்படி ஊரு ஜனங்க கூப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சித்தையா சாவித்ரம்மா ரெண்டு பேரும் வெளியே வந்தாங்க. அவங்கள பார்த்து வணக்கம் சொன்னாங்க. அவங்களும் திரும்பி வணக்கம் சொன்னாங்க. ஆமா, ஊரு ஜனங்க எல்லாம் சேர்ந்து இங்க வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? ஐயா, நீங்களும் சுதாகர் ஐயாவும் பெரிய மனசு பண்ணி எங்களுக்கு உதவி செய்யணும். பணம் ஏதாவது வேணுமா? பணம் எதுவும் வேண்டாங்க ஐயா, தண்ணி தான் வேணும். சாவித்ரி, உள்ள போய் எல்லாருக்கும் குடிக்க தண்ணி கொண்டு வந்து குடு. ஐயா, நாங்க தண்ணி கேட்டது தொண்டைக்காக இல்ல, எங்களோட வயலுக்காக. வயலுக்கெல்லாம் எப்படி தண்ணி கொடுக்க முடியும்? ஐயா, எங்க வயலெல்லாம் தண்ணி இல்லாம காஞ்சி போய் கிடக்குது ஐயா. என்னது, தண்ணிக்காக வந்திருக்கீங்களா? வயலுக்கு தண்ணி எல்லாம் கொடுக்க முடியாது, வந்த வழியா திரும்பி போங்க, இங்கிருந்து திரும்பி பார்க்காம போயிடுங்க. ஐயா, அந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க ஐயா, கஷ்டமா இருக்கு. நீங்க தாங்க ஐயா பெரிய மனசு பண்ணணும். இவ்ளோ நாளா பெரிய மனசு பண்ணதெல்லாம் போதும், இப்ப இங்கிருந்து கிளம்பி போங்க. அம்மா சாவித்ரம்மா, நீங்க இப்படி பேசாதீங்க. எனக்கு வயிறு நிறையணும் அப்படின்னா என்னோட வயலுக்கு தண்ணி வேணும். அந்த வயலுக்கு தண்ணி வேணும்னா நீங்க தான் கொடுக்கணும். கிணறு ஆறு எல்லாமே காஞ்சி போய் கிடக்குது. ஆமா, எங்க கிட்ட மட்டும் தண்ணி எங்க இருக்கு?
அம்மா, உங்க புள்ள நல்லபடியா யோசிச்சு மழை தண்ணிய சேமிப்பு பண்ணி வைக்கிறதுக்காக கிணறு தோண்டி பிளாஸ்டரிங் பண்ணிருக்காரு. அப்படி பிளாஸ்டரிங் பண்ணதுனால தண்ணி இங்கி போகாம இருக்கு. இப்போ அதே தண்ணியால நீங்க கூட விவசாயம் பண்றீங்க. எப்படி இருந்தாலும் சுதாகர் இந்த விவசாயியோட புள்ள. சாவித்ரம்மா, சுதாகர் இந்த விஷயத்த பத்தி சொல்லும்போது இதோட உபயோகம் என்னன்னு எங்களுக்கு புரியல. சுதாகர் ஐயா எங்க கிட்ட உதவி கேட்டப்போ எங்களால உதவி செய்ய முடியல. நாங்க வேலையில இருந்ததுனால உதவி செய்ய முடியல. எங்களை மன்னிச்சிடுங்க, தயவு செஞ்சு காப்பாத்துங்க. இப்ப நீங்க எவ்வளவுதான் வேண்டிக்கிட்டாலும் உங்களுக்கு உதவி செய்யற எண்ணத்துல நாங்க இல்ல. நீங்க இப்போ என்னதான் பண்ணாலும் உங்களுக்கு தண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு ரொம்ப கோவமா சொன்னாரு. எல்லாரும் கவலையோட நின்னாங்க. அதே நேரத்துல சமையல் அறைக்குள்ள இருந்த வைதேகி சுதாகர் அந்த வார்த்தையை கேட்டு, ஏங்க மாமாவுக்கு சமாதானம் சொல்லுங்க, ஊரு ஜனங்களுக்கு நம்ம தானங்க உதவி செய்யணும். அது எங்க அப்பா அம்மாக்கு தெரியும் வைதேகி, என்னை விட அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும். அதுக்குதான் எந்த விஷயமா இருந்தாலும் அப்பா அம்மா கிட்ட முதல்ல கேக்குறது. பரவாயில்லங்க, நீங்க ரொம்ப புத்திசாலி புருஷன்தான். அது கூட நீ என் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் தான் வைதேகி. பரவாயில்லையே, ஆனா யோசனை உங்களுது தானே, ஆனா செயல் மட்டும் நம்ம எல்லாரோடையது. இருந்தாலும் இந்த வெயில் காலத்துல எல்லாருக்கும் நீங்க சாப்பாடு போடுறீங்கங்க, உங்களுக்கு ஜெய் சொல்லணும். ஜெய் அன்னதாத்தா. அவ்வளவுதானா? அவார்டு எதுவுமே கொடுக்க மாட்டியா? முதல்ல வெளிய போயிட்டு வாங்க. இப்படி சுதாகர் வெளிய வந்தான். எல்லாருமே கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிட்டாங்க. நீங்க எல்லாருமே என்னை விட பெரியவங்க, உங்ககிட்ட இருந்து எனக்கு ஆசீர்வாதம் வேணுமே தவிர மரியாதை இல்ல. ஆமா அப்பா, இவங்க எல்லாருமே எதுக்காக வந்திருக்காங்க? உன்னோட புத்திசாலித்தனத்தினால ஒரு கிணறு எடுத்து இந்த வெயில் காலத்திலயும் நீ விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கல. அறுவடை ஆன உடனே எல்லாருக்கும் இவ்வளோன்னு பங்கு போட்டு கொடுத்து அனுப்புறேன். இப்ப இங்கிருந்து கிளம்புங்க. அந்த வார்த்தையை கேட்டு ஊரு ஜனங்களுக்கு என்ன பேசணும்னே தெரியாம நின்னாங்க. எதுக்காக இன்னும் இவ்வளவு நேரம் நிக்கிறீங்க? இங்கிருந்து கிளம்பி போங்க. அன்னைக்கு நான் கேட்கும்போது எல்லாரும் என்ன கேவலப்படுத்தி தானே பேசுனீங்க. இன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கு, அதனால என்ன தேடிக்கிட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க. அப்ப ஊரு ஜனங்க எல்லாம் மன்னிச்சிடுங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டாங்க. சுதாகர் சித்தையா கவலைப்பட்டு அந்த வெயில் காலத்துல அந்த ஊரு ஜனங்க விவசாயம் செய்யறதுக்காக தண்ணிய கொடுத்து காப்பாத்துனாங்க. எல்லாரும் நல்லபடியா விவசாயம் செஞ்சாங்க. அறுவடை ஆனதுக்கு அப்புறம் சுதாகரை பார்க்க வந்தாங்க. என்ன இது, என்ன எல்லாரும் வந்திருக்கீங்க? விளைச்சல் நல்லா விளைஞ்சா அந்த சாமிக்கு தான் நாங்க படையல் போடுவோம். இப்ப எங்களுக்கு சாமியே நீங்க தான், அதனால உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் ரொம்பவே பெருமைப்பட்டான். அவன் சந்தோஷப்பட்டு எல்லாருகிட்டையும் நெல்லு மூட்டைய வாங்கிக்கிட்டான். அன்னையில இருந்து ஊரு ஜனங்க எல்லாருமே சந்தோஷமா விவசாயம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்தாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும்.